ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
உணவுப் பொருட்களுக்கான வரி நிச்சயமாக குறைக்கப்பட வேண்டும். இழுவை மடி மீன்பிடி முறையால் மிகவும் மோசமான நிலைமைக்கு எமது மீனவர்கள் தள்ளப்பட்டு உள்ளனர். கடல்சார் உற்பத்திகள் அற்றுப்போய் எமது மீனவ மக்களின் வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்றது.
ගරු තුරයිරාසා රවිකරන් ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 7ක කාලයක් ඔබතුමන්ට තිබෙනවා.
கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று பெறுமதி சேர் வரி சம்பந்தமான விடயத்திலே உரையாற்றுகின்றோம். நிச்சயமாக வரி என்பது முக்கியமான தேவையாக உள்ள ஒரு விடயம். அதே நேரம் உணவுப் பொருட்களுக்கான வரி நிச்சயமாக குறைக்கப்பட வேண்டும், குறைய வேண்டும். குறிப்பாக அரிசி, சீனி, மா, பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் விலைகள் குறைக்கப்பட வேண்டும் வரியினூடாக என்பதை சொல்லிக்கொள்வதோடு, எனது மாவட்டத்தில் வடமாகாணத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனை சம்பந்தமாகவும் சில கருத்துகள் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். மீன்பிடி அமைச்சர் ஏற்கனவே இருந்திருந்தார், இப்போது இல்லை. இருந்தாலும் அவர் இதை பார்ப்பார் என்று நம்புகின்றேன். மிக மோசமாக கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படும் விடயத்துக்கு மாறாக வடக்கு மாகாணத்திலே இந்த மோசமான செயல்பாடு, கடல் தொழில் நடவடிக்கைகளில் மோசமான செயல்பாடு நடைபெறுகின்றது. முன்னைய அரசாங்கங்களின் போது பலவாறாக குற்றஞ்சாட்டக்கூடிய மாதிரி இருந்தது. தற்போது உங்களுடைய அரசாங்கத்திலே இது குறையும் என்று எண்ணி பார்த்தால் மீன்பிடி அமைச்சின் உயர் அதிகாரிகளே சுருக்கு வலை வெளிச்சம் போட்டு மீன்பிடித்தல் போன்ற தடை செய்யப்பட்ட தொழில்கள் நடைபெறுவதற்கு ஊக்கமளிக்கின்றார்களோ என்று நாங்கள் எண்ணக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் கதைக்கின்றார்கள், இப்போதைய மீன்பிடி அமைச்சில் உயர் அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார்கள் என்று மக்கள் எண்ணுகின்றார். இப்படிப்பட்ட நிலை மாற வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு நாங்களும் முழுமையான ஆதரவு. ஆனால் முல்லைத்தீவை பொறுத்தமட்டிலே கசிப்பு, கஞ்சா, ஐஸ், ஹெரோயின் போன்ற போதைப் பொருட்களோடு கடலிலேயும் இன்னும் கிளீன் ஸ்ரீலங்கா ஆகவில்லை. அங்கு தடை செய்யப்பட்ட தொழில்கள் நடப்பதற்கு யார் காரணம்? இன்று கடத்தொழில் அமைச்சர் அதிலே இறங்கி முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுக்கு எதிராக மக்கள் இறங்கி போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை எங்களுடைய கௌரவ பிரதி அமைச்சர், மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உபாலி சமரசிங்கா அவர்கள் இருக்கும்போதே நான் இதை சுட்டிக்காட்டுகின்றேன். அவருக்கும் இது தெரியும். இதைவிட சில குறிப்புகள் வடமாகாண கடத்தொழிலாளர்களும் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளும். வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக கடத்தொழில் மேற்கொள்ளும் மாவட்டங்களாக முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் காணப்படுகின்றது. இதனால் பெருமை அடைகின்றோம். இவற்றில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு சமாசமும் 34 மீனவ கூட்டுறவு சங்கங்களும் 3847 மீனவ குடும்பங்களைச் சேர்ந்த 4642 மீனவர்களும் 215 மீனவ பெண் தலைமை குடும்பங்களும் 1435 பதிவில் உள்ள படகுகளும் 720 பதிவில் இல்லாத படகுகளும் காணப்படுகின்றன. மன்னார் மாவட்டத்தில் 15,000க்கும் அதிகமான மீனவ குடும்பங்களும் மொத்தமாக 4620 படகுகளும் 5000க்கும் அதிகமான மீனவ பெண் தலைமை குடும்பங்களும் காணப்படுகின்றன. கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி, கண்டாவளை, பளை ஆகிய 3 சமாசங்களில் 25 மீனவ கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் 4199 மீனவ குடும்பங்கள், 5194 மீனவர்கள், 1691 மீன்பிடி படகுகளும் 482 மீனவ பெண் தலைமை குடும்பங்களும் காணப்படுகின்றன. அதேபோன்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் 11 மீனவ கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் காணப்படுகின்றது. அவற்றில் மொத்தமாக 126 சங்கங்களும் 23,798 மீனவ குடும்பங்களும் 28,110 மீனவர்களும் 9,169 மீன்பிடி படகுகளும் 5,000க்கும் அதிகமான மீனவ பெண் தலைமை குடும்பங்களும் காணப்படுகின்றன.
இவ்வாறு இருக்கையில் எமது மீனவர்கள் படும் துயரங்கள் எண்ணில் அடங்காதவை. குறிப்பாக இந்திய இழுவை படகுகளின் சட்டவிரோத இழுவை மடி மீன்பிடி முறையால் மிகவும் மோசமான நிலைமைக்கு எமது மீனவர்கள் தள்ளப்பட்டு உள்ளனர். அது மட்டுமல்லாது சூழல் சார் பாதிப்பினையும் நாமும் எமது சமுத்திரமும் எதிர்கொள்கின்றோம். இதனால் கடல்சார் உற்பத்திகள் அற்றுப்போய் எமது மீனவ மக்களின் வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்றது. கடலிலே மீன்கள் உற்பத்தியாகி அவை வளர்ச்சி அடையும் முன்பே அந்த கடல்வாழ் உயிரினங்கள் அழிக்கப்படுகின்றன. அத்தோடு எமது மீனவர்கள் சுதந்திரமாக தங்களது தொழிலை மேற்கொள்ள முடியாது தாக்கப்படுவதும் மீன்பிடி உபகரணங்களை சேதப்படுத்துவதும் வழக்கமாகிவிட்டது. அது மட்டுமல்லாது சூழல் சார்ந்து கடலின் அடியில் காணப்படும் கடல் தாவரங்கள், பவளப்பாறைகள், கடல்சார் உயிரினங்களின் உற்பத்தி இடங்கள் அழிக்கப்படுகின்ற செயல்பாடுகளே இடம்பெறுகின்றன. இதனால் கடலையும் கரையையும் நம்பியுள்ள எமது மீனவ சமூகம் தற்போது தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கின்றார்கள். எமது மீனவர்கள் சுதந்திரமாக செய்து வந்த பாரம்பரிய
තව විනාඩියක කාලයක් ඔබතුමන්ට තියෙන ගරු මන්ත්‍රීතුමනි.
மீன்பிடி தொழிலை செய்ய விடாமல் குறிப்பாக இலங்கையில் அங்கீகரிக்கப்படாத 18 வகையான சட்டவிரோத மீன்பிடி முறைகள் தற்போது மிக அதிக அளவில் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனால் எமது பாரம்பரிய மீனவ நடவடிக்கைகள் அழிந்து போகின்ற நிலைமைகள் காணப்படுகின்றது. இதனால் எமது மீனவர்கள் மீன்பிடி தொழிலை கைவிட்டு செல்கின்ற நிலைமைகளும் காணப்படுகின்றன. இவ்வாறான சட்டவிரோத தொழில்முறைகள் அதிகரித்தமைக்கு பொறுப்பேற்ற கடந்த கால அரசும் அமைச்சும் அரச அதிகாரிகள் சிலருமே காரணமாகும். இவர்கள் சட்டவிரோதமான தொழில்களுக்கு அனுமதிகளை வழங்கி சாதாரண மீனவர்களதும் நாட்டினது பொருளாதாரத்தையும் வளங்களையும் அழிவுக்கு இட்டுச் செல்ல உறுதுணையாக இருந்தார்கள் என்பதே உண்மை.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමනි.
அபிவிருத்தி என்ற போர்வையில் கடற்கரை ஓரங்களில் இடம்பெறும் கனியமணல் அகழ்வு மற்றும் பண்ணை வளர்ப்பு முறைகள் போன்றவற்றால் எமது மீனவர்கள் தங்களுடைய காணிகளை இழந்து வருகின்றனர்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
சூழல் பாதிப்புகளையும் எதிர்கொள்கின்ற சந்தர்ப்பங்கள் உருவாகியுள்ளது. இதனால் பல மீனவர்கள் தங்களது இறங்குதுறைகளையும் இழந்து தவிக்கின்றார்கள். பல நீர்வாழ் உயிரினங்கள் அழிந்து போகின்றன. மீனவ பெண் தலைமை குடும்பங்களின் வாழ்வாதாரங்கள் அழிக்கப்படுகின்றன.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
Please 1 minute.
ස්තුතියි ඔබතුමන්ට.
மீனவர்களின் கரவிலைப்பாடுகள் இல்லாமல் போகின்றன. அது மட்டுமல்ல, சமூக சீர்கேடான விடயங்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன. இவற்றை கண்டுகொள்ளாமல் மக்கள் நலன் சாராத இவ்வாறான
ස්තුතියි ඔබතුමන්ට. ගරු අනිල් ජයන්ත ගරු ඇමතුමා විනාඩි 30 කාලයක් ඔබතුමාට තියෙනවා.